ஜப்பான் நாட்டில் உள்ள ஒரு சாதாரண போன் பூத் இதுவரை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தங்கள் இழப்பையும் துயரத்தையும் கடந்து வர உதவியுள்ளது. இந்த தொலைபேசி எந்த நெட்வொர்க்குடனும் இணைக்கப்படவில்லை. அது ஒலிக்கவும் செய்யாது. மறுபுறம் யாரும் பேச மாட்டார்கள். ஆனால் அதில் பேசிவிட்டு வெளியே வரும் பலர் மனம் லேசானதாக உணர்கிறார்கள். இதற்கு பெயர் தி வின் போன். இங்கே மக்கள் இறந்த தங்கள் அன்புக்குரியவர்களிடம் பேசுகிறார்கள். அப்படி பேசும்போது மனசுக்குள் சுமையாக இருந்த வார்த்தைகள் காற்றில் கரைந்து விடுகின்றன. இந்த வின்ஃபோன் உருவான கதை மிகவும் தனித்துவமானது. கடந்த 2010ஆம் ஆண்டு இடாரு சசாகி என்பவர் புற்றுநோயால் தனது உறவினரை இழந்த துயரில் இருந்தார். அந்த வேதனையிலிருந்து மீள்வதற்காக அவர் தனது தோட்டத்தில் ஒரு வெள்ளை நிற போன் பூத்தை அமைத்து அதற்குள் ஒரு பழைய கருப்பு தொலைபேசியை வைத்தார். என் வார்த்தைகள் காற்றின் வழியாக அவரை அடையும் என்ற நம்பிக்கையோடு அவர் அதில் பேசத் தொடங்கினார். அந்த அமைதியான போன் அவருக்கு ஆறுதலாக மாறியது. அதன் பிறகு பெற்றோர், குழந்தைகள், வாழ்க்கை துணை, நண்பர்கள் என தங்களை சார்ந்தவர்களை இழந்தவர்கள் ஒருவர் பின் ஒருவராக அந்த பூத்துக்குள் நுழைந்தனர். போனை எடுத்து பேசினர். இந்த போன் பதில் சொல்லாது, தீர்வையும் வாக்குறுதி அளிக்காது. ஆனால் பேசுவதற்கான ஒரு அமைதியான இடத்தை மட்டும் தருகிறது. இயற்கையின் மத்தியில் யாரும் இடைமறிக்காத அந்த தனிமையில் மனம் திறந்து பேசும் சுதந்திரம் கிடைக்கிறது. அதுவே பலருக்கு பெரும் ஆறுதலாக இருக்கிறது.